இந்த பயிற்சியை எடுக்கிறவங்களுக்கு முதல்ல ஒரு சில வெளிப்பாடான சில இது தோன்றும். வயது ஆக ஆக எல்லாருக்குமே தோல் சுருங்கும்ல, உடம்புலயும் சரி முகத்திலையும் சரி தோல் சுருங்கும். என்னடா இதுக்குள்ள கழக நாட்டம் தெரிகிற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ஒண்ணும் இல்லை, இந்த தோல் சுருக்கம் தான். இந்த தோல் சுருக்கம் நீங்க யார வேணாலும் பாருங்க, இந்த காயகல்ப பயிற்சி எடுத்தவங்க எண்பது வயசுல தொண்ணூறு வயசு இருந்தாங்கன்னா கூட தோல் சுருக்கம் வராது. அத அவங்க சித்தர்கள் அதை சொல்றாங்க, அந்த அளவுக்கு இதை கொண்டு வரணும். அத்தகைய ஒரு பயிற்சி முறை உலகத்திலேயே இந்த இந்த நாட்டுல இவர்களா, அதாவது சித்தர்களால தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பயிற்சி அவங்க தான் செய்தாங்க. இரு அதாவது நோய் இல்லாத காக்கலாம் ஒன்று, ஏற்கனவே நாம் தவறு செய்து நோய் வந்துட்ட அதை போக்கிக் கொள்ளலாம் ரெண்டு, கருவமைப்பு மூலமாக தொடர்ந்து வரக்கூடிய அஷ்ட கர்ம வியாதிகள்னு சொல்லுவாங்க. அதாவது எட்டு விதமான வியாதிகள் தொடர்ந்து கரு மைய கரு தொடராக வரும். அது என்னன்னா தொண்டை புண், இருதய புண், லங்ஸ் புண், இரைப்பை புண், குடல் புண், நீர்ப்பை புண், விந்து பை புண், மூலாதாரம் அதாவது மூலம் தோல் ரணம், இவைகளெல்லாம் அஷ்ட கர்ம வியாதிகள்னு சொல்லுவாங்க. நீண்ட காலமாக தொடர்ந்து அவருக்கு வந்ததுன்னா அவருக்கும் இருக்கும் ஆயுள் பரியந்தான், அப்படியே பையனுக்கும் இருப்பு கட்டிடும், குழந்தைக்கும் இருப்பு கட்டும். இதுலதான் கஷ்ட அஷ்ட கர்ம வியாதிகள். இந்த கர்ம வியாதிகளை படிப்படியாக குறைத்து தூய்மை செய்யக்கூடியது இந்த காயகல்பம். அன்பர்களே, இதனுடைய பெருமையை அனுபவிக்க அனுபவிக்க ஆராய்ச்சியோட அனுபவிக்கத்தான் உங்களுக்கு தெரியுமே தவிர வாயினால நேரடியா ஏதோ சொல்ற போது, ஏன்னா இது தத்துவம் உட்பட்டது, விஞ்ஞானம் உட்பட்டது, அனுபவத்துல தெரிந்து கொள்ளக்கூடியது. ஆகையினால நான் இது வரைக்கும் அந்த விஞ்ஞானத்தை நான் விளக்க விளக்கம் கொடுக்கறத இதோட நிறுத்துகிறேன்.